Hi friends, welcome to our channel. இந்த மழை பெய்கிற டைமில் நல்லா சூடாக One Pot Rice செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிடலாம். இதில் சூடானதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாவே இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிடலாம். இது கூட நம்ம ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்ப்போம், அதனால் ஒரு பச்சை மிளகா மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கையளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா வதங்கும் போது நமக்கு சாப்பிடும்போது நல்லா அந்த புதினா கொத்தமல்லி வாசனை நல்லா வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கிடலாம். இப்போ ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம கடையில் வாங்குகிற மட்டன் மசாலாவோ அல்லது கரம் மசாலாவை நம்ம சேர்த்துக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், நான் காஷ்மீர் ரெட் சில்லியும் வீட்டில் நம்ம திரிக்கிற மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்த்து நான் எடுத்துருக்கிறேன். இந்த ஆயிலே நல்லா நம்ம இதை வதக்கிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நல்லா பழுத்த தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தான் நல்லா அந்த தக்காளியோட ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இது நல்லா நமக்கு மசிஞ்சு இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ரைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜீரக சம்பா எடுத்திங்கன்னா 1க்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் நார்மலாக சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ்னால் 1க்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சு 3 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ பிரியாணி ரைஸ் எடுத்திங்கன்னா ஒரு விசில் கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு லெமன் வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நமக்கு சுட சுட வாசனையாக நமக்கு தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்டில் நமக்கு இருக்கும். ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். டின்னர் கூட செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.